Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய், பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய், பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய்.
எந்த ஒரு தேசிய தலைவருக்கும் இல்லாத ஒரு சிந்தனை, தன்னுடைய தேசத்தை முதல் தர தேசமாக உருவாக்க வேண்டும் என்ற அளப்பரிய எண்ணம், அந்த எண்ணத்தை எப்படி நிறைவேற்றுவது என்ற பாதையை முதற்கொண்டு வகுத்து தந்தவர் mahakavi bharathiyar. கல்வியும் தொழிலும் தமிழாக வளர்ச்சி பெற வேண்டும் என்று விரும்பினார். தன்னை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருந்த மனிதர்களுக்கு மத்தியில் முழுக்க முழுக்க இந்த மண்ணை பற்றி சிந்தித்த ஒரு மகா கவிஞர் bharathi என்று சொன்னால் அது மிகையாகாது. காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கு ஒரு கருவி செய்வோம் என்று பாடினார். ஆறு வருடங்கள் கழித்து மார்கோனி வானொலியை கண்டுபிடிக்கிறார். ஐரோப்பாவில் ஏற்பட்ட தொழில் புரட்சியின் காரணமாக அங்கு இயந்திரங்கள் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்பட்டன. இயந்திரங்கள் உற்பத்தி செய்யப்பட்டதால் தொழில்கள் வளர்ச்சி அடைந்தது. அதே போல இந்தியாவின் தொழிலில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று விரும்பினார். mahakavi bharathiyar தன்னுடைய கல்வியை மட்டும் முன்னிறுத்தாமல் தொழில்களும் வளர்ச்சி பெற வேண்டும் என்று முன்னிறுத்தினார். இந்தியர்கள் ஏதும் அறியாதவர்கள் என்ற வெள்ளைக்காரன் நினைக்கக்கூடாது, இந்திய நாடு தொழிலில் வளர்ச்சி பெற வேண்டும் என்று விரும்பினார். குடைகள் முதல் கப்பல்கள் வரை, விவசாயத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருள்கள் வரை அனைத்தையும் நம் நாட்டிலே உற்பத்தி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னார். அதனால்தான் ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஓய்தல் செய்வோம், தலை சாயுதல் செய்வோம், குடைகள் செய்வோம், முழு படைகள் செய்வோம், கோடிகள் செய்வோம், இரு பாணிகள் செய்வோம், நடையும் பறக்கும் முன்னர் வண்டிகள் செய்வோம், ஞானம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம் என்று பாடினான் bharathi. கல்வியை மட்டும் முன்னிறுத்திய bharathi கல்வியோடு சேர்ந்து மந்திரத்தையும் கற்க வேண்டும், தந்திரத்தையும் கற்க வேண்டும், வானவியலையும் கற்க வேண்டும், கடல்சார் அறிவியலையும் பெற்றிருக்க வேண்டும் என்று கல்வியை ஒரு மிகப்பெரிய பார்வையில் நம்முடைய மக்களுக்கு தூவிவிட்டு சென்ற ஒரு மகா கவிஞர் யார் என்று கேட்டால் அவன்தான் bharathi. ஐரோப்பிய கண்டத்தில் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட நவீன அறிவியல் விழிப்புணர்வும் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட தொழில் புரட்சியும் இன்றைய நவீன உலகத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் நம்முடைய இந்தியா அடிமைப்பட்டு கிடந்தது. இவ்வளவு குறுகிய காலகட்டத்திலேயே இவ்வளவு பெரிய வளர்ச்சியை இந்தியா பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மகாகவி bharathiyar கவிதைகளின் மூலம் விதை தூவியிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். முதலில் கல்வி கற்க வேண்டும் என்று சொன்ன bharathi குற்றமில்லாமல் கற்க வேண்டும் என்று சொன்னார். தொழில்கள் கற்க வேண்டும் என்று சொன்ன சொன்ன bharathi நாட்டை வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னார். அதைவிட ஒருபடி மேலே சென்று கற்ற நெறியில் நல்ல நெறியில் வாழ்க்கையை நடத்த வேண்டும், அவ்வாறு நடக்கவில்லை எனில் எவ்வளவு கற்றும் பயனில்லை என்பதை ஒரு கவிதையில் சொல்லுகிறார். சொல்வது தெளிந்து சொல், அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, கற்றது ஒழுகு, கற்றறிந்தார் என்பதையே தலைகீழாக நம்முடைய இந்திய பண்பாட்டின் புரட்சியையே தலைகீழாக போட்டு புரட்சி செய்தவர் mahakavi bharathiyar.
இந்த சமூகம் எப்பொழுதாக உயரத்துக்கு வரும் என்றால், உயர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களையும் உயர வேண்டும் என்பவர்களையும் இந்த சமூகத்துக்காக ஒரு அடி எடுத்து வைப்பவர்களையும் கரம் பிடித்து கூட்டிச் செல்கையில்தான் இந்த சமூகம் ஆகப்பெரும் சமூகமாக மாறும். இதுதான் உண்மை. அந்த யமுனை கரையோரம் என்றவுடன் அழகான ஒரு காதல் தான் நம் முன்பாக வந்து நிற்கும். அந்த காதலுக்குள் இருக்கக்கூடிய நிறைய இழப்புகள், நிறைய வலிகள், நிறைய நிறைய நிராகரிப்புகள், நிறைய நிறைய இப்படியாக நிறைந்திருக்கக்கூடிய வரலாற்று பக்கங்களை ஒரு வரலாற்று ஆசிரியராக இருந்து தஞ்சை வசந்தலட்சுமி அவர்கள் ஒரு அற்புதமான நாவலை இங்கே ஆக்கி தந்திருக்கிறார்கள்.
இவரது கவிதைகளில் ஒரு ஊடுபாவாக உள்ளது என்று பார்க்கும்போது எல்லா கவிதைகளும் குறிப்பிட முடியாது என்றாலும் சந்தம் சந்த அமைப்பு இவரது கவிதைகளில் நன்றாக வந்துள்ளது என்று கூறலாம். கரிசல் காட்டு ராட்சசியாய் நீ கவிதை எழுதி வெல்வாயா, புரிதல் கொண்ட பொக்கிஷமே நீ புதினம் எழுத முயல்வாயா, எரிக்கும் துன்பம் வந்தாலும் நீ எதிர்த்தே நீச்சல் அடிப்பாயா, கரியை முகத்தில் பூசிடவும் நீ கரியாய் நின்று ஒளிர்வாயா, சரியாய் வழியை தேர்ந்தெடுத்து நீ சாதனை பலவாய் புரிவாயா, துரிதமாக துணிந்தியங்கி நீ துயரங்களையே துடைப்பாயா. இதுபோல நின்று கொண்டே செல்கிறது. நான்காம் பிறை நிலவை அவர் நீர்ப்பூசணியின் ஒற்றை கீற்று என்று ஒரு ஊமை மூலம் கூறியுள்ளார். இந்த ஊமையை இதுவரைக்கும் எந்த ஒரு கவிஞரும் கையாண்டதாக எனக்கு நினைவில் இல்லை. இதுபோல இன்னும் இவர் நிறைய கவிதை நூல்களை வாசிக்க வாசிக்க இவரது கவிதை இவருக்கு வசப்படும்.
முதல் கவிதையிலேயே வந்து சின்ன சின்னதான வரிகளில் வந்து அவருடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல், அதை இன்னும் கொஞ்சம் அவர் மேம்படுத்திக்கணும். நன்றாக வார்த்தைகள் வருகிறது அவருக்கு. அதை கவித்துவமாக எழுத கற்றுக்கொண்டால் மிகச்சிறந்த கவிஞராக சிவராமன் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அழகை பற்றி எழுதுகிறார். மோதும் மேகங்களில் முந்திடும் நிலவு அழகு, போட்டியிடும் போட்டியில் வென்ற வெகுமதி அழகு. இது வரைக்கும் இந்த லைனை எல்லாரும் அழகுன்னா வேற ஏதாவது சொல்லியிருப்பாங்க. ஒரு காம்படிஷனில் ஜெயிச்சுட்டு வர்றது கூட அழகு அப்படின்னு அவர் பார்வை பார்த்துருக்காரு. அதை விட கடைசியாக சொல்கிறார், அந்த கடைசி லைன், எதிர்ப்புகளை எதிர்கொண்டு வாழும் மனிதன் தான் அழகுன்றார். சவால்களை சமாளிக்கிறது தான் மிகப்பெரிய அழகு. வாழ்வியல் வாழ்வியல் அழகுணர்ச்சி என்கின்ற ஒரு புதிய கோணத்தில் அழகை ஆராய்ந்திருக்கிறார் நண்பர் சிவராமன் அவர்கள். நச்சுன்னு மழைத்துளியை பற்றி இது அழகாக அரசாங்கம் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ரெண்டே வரி தான், ரெண்டு வார்த்தைன்னு கூட சொல்லலாம், வரின்னு சொல்ல மாட்டேன். வானத்து மழைத்துளி வையத்தில் உயிர்த்துளி.
நம் நாட்டினுடைய சிறப்பை நான் எங்கிருந்து சொல்லுவேன்? பழமையான நாகரிகத்தை சொல்வதா, கலாச்சார சிறப்பினை சொல்வதா, இல்லை அன்பு, வீரம், ஈகை பண்பினை சொல்வதா, உலகில் என் நாட்டிற்கும் இல்லாத தனிச்சிறப்பான வேற்றுமையில் ஒற்றுமை பண்பினை சொல்வதா? எங்கு தொடங்கி எப்பொழுது முடிப்பது? உலகிலேயே மிக பழமையான நாகரிகத்தையும் பண்பாட்டையும் கொண்ட ஒரே நாடு நம்முடைய பாரத நாடு. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற அறத்தினை வலியுறுத்தும் நாடு. ஒருவன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒருவனுக்குரிய பண்பாட்டு நெறியினை பேசும் நாடு. குன்றும் மலையும் தென்றல் காற்றும் அடர்ந்த காடுகளும் அடங்காத கடல் அலைகளும் வானில் பறக்கும் பறவைகளும் வனத்திற்கு அழகு சேர்க்கும் வன விலங்குகளும் அள்ள அள்ள இயற்கை வளங்களையும் கொண்டு பரந்து சிறந்து செம்மாந்திருக்கும் நாடு நம் இந்திய நாடு. பண்பாடு என்று என்று சொன்னவுடன் என்னுடைய நினைவிற்கு வருவது நம் நாட்டினுடைய பண்டிகைகள். நம் நாட்டில் எத்தனை பண்டிகைகள், நம் நாட்டில் அள்ள அள்ள குறையாத வளங்கள் எத்தனையோ. அது நிலக்கரி, பெட்ரோல், இரும்பு, செம்பு, லித்தியம், தோரியம் உள்ளிட்ட எத்தனையோ வளங்கள். அவை அத்தனையையும் எங்கு, எதற்கு, எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவியல் நுணுக்கம் இருக்கிறது இந்தியர்களுக்கு. ஆம், பொதுவாக இந்தியர்களுடைய அறிவியல் நுணுக்கம் என்பது ஆக்கப்பூர்வமானதாக மட்டுமே இருக்கும். அவர்களுடைய அறிவியல் நுணுக்கம் என்பது இன்று நேற்று அல்ல, அது பண்டைய காலத்தில் தொடங்கியது. அணுவல் தொடங்கிய அறுவை சிகிச்சை வரை பண்டைய கால இலக்கியங்களில் பதிவாகியிருக்கிறது. தற்போது அண்டை நாடுகளில் கண்டுபிடிக்கப்படும் எத்தனையோ தகவல்களை அன்றே என் அவ்வை பாட்டி பாடியிருக்கிறார். ஆடைகள் மாறலாம், ஆபரணங்கள் மாறலாம், ஆனால் பெண்களுடைய நாணத்திலும் மானத்திலும் மாற்றம் ஏற்படாத ஒரே நாடு நம்முடைய பாரத நாடு. நம் பாரத நாட்டில் வீதிதோறும் ஆலயங்கள் இருக்கிறது. அந்த ஆலயங்கள் வெறும் வழிபாட்டு தடங்களாக மட்டுமல்ல, பசி என்று வருவோரின் பசிப்பினியை தீர்க்கும் அன்னதான அரங்கங்களாக இருக்கிறது. அதனால்தான் bharathi என்று பாடினார், ஞானத்திலும் உயர் மானத்திலும் அன்ன தானத்திலும் சிறந்த நாடு நம்முடைய இந்திய நாடு என்று. ஜப்பானிய எழுத்தாளர் தான் எழுதிய உரைநடையில் பதிவிடுகிறார், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நெல்லை விளைவிப்பது எப்படி என்பதை இந்தியர்கள், தமிழர்கள் ஜப்பானியர்களுக்கு கற்றுத்தந்தார்கள். இன்று இந்திய நாட்டில் அறுபத்தி ஆறு சதவீத பெண்களுக்கு கல்வி அறிவு கிடைத்திருக்கிறது, எண்பத்தி இரண்டு சதவீதம் ஆண்களுக்கு கல்வி அறிவு கிடைத்திருக்கிறது. பெண்களுக்கு கல்வி கிடைப்பதன் மூலம் சுதந்திரம் கிடைத்திருக்கிறது, இடஒதுக்கீட்டின் மூலம் சமத்துவம் கிடைத்திருக்கிறது, வேற்றுமை ஒற்றுமை பண்பின் மூலம் சகோதரத்துவம் கிடைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய நாடு பொருளாதார தரத்தில் மூன்றாவது இடம் பிடிக்குமா? இல்லை இல்லை, நம் நாட்டு இளைஞர்கள் முயற்சி செய்தால் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு உலக பொருளாதார தரத்தில் இந்திய நாடு முதலிடம் பிடிக்கும். அதுதான் பாரதியினுடைய கனவாகவும் இருக்கும். இறுதியாக ஒன்றை பதிவு செய்ய விரும்புகிறேன். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவு இழுத்ததும் என்னானே, அதன் முந்தையர் ஆயிரம் வாழ்ந்து முடிந்ததும் என்னானே, அவர் சிந்தையில் ஆயிரம் சிந்தனை வளர்ந்து சிறந்ததும் என்னானே. இதனை வந்தனை கூறி மனதில் நிறுத்தி வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கினோ. நன்றி.
இன்று அதிகமாக இன்றைய தேதியில் அதிகமாக பேசப்படும் ஒரு பேசுபொருள் பெண் விடுதலை. இதற்கு அன்றே அவர் வித்திட்டார். பாரதியாரின் உறவு முறையில் தங்கை, அவர் பெயர் சாரதாம்பாள். அந்த பெண்ணுக்கு பதினோரு வயதில் திருமணம். அடுத்த விதம் அடுத்த வருடமே அவர் விதவையாகி விடுகிறார். அந்த காலத்தில் பால்ய விவாகம் என்பது சாதாரணமாக நடைபெற்றது. ஆனால் அன்றைக்கு என்ன நடந்தது என்றால், அந்த பெண்ணுக்கு மொட்டை அடித்து நார்மடி புடவை கட்ட வைத்து தனி அறையில் ஒதுக்கி வைத்தார்கள். இதை கண்டு வெகுண்ட இந்த bharathi, சாரதாம்பாளை இப்படி தனி அறையில் பூட்டி வைக்கக்கூடாது, அவளை வெண்டே கொண்டு வாருங்கள், அவளுக்கு பெண் கல்வி அவசியம், வீட்டிலேயே வாத்தியாரை வரவழைத்து அவளுக்கு கல்வியை புகட்டுங்கள் என்ற புரட்சிகர எண்ணத்தை அன்றே தன் வீட்டிலிருந்தே அவர் தொடங்கினார்.
நம்முடைய தமிழ் பல்கலைக்கழகத்திலே பாரதியினுடைய ஆய்வு பதிப்பு வெளியாகி இருக்கிறது. அதை பார்க்க நேர்ந்தது. அதிலே பார்க்கிறேன், கிட்டத்தட்ட ஆயிரத்து இருநூறு பக்கங்கள் இருக்கிறது. அதிலே நானூறு பக்கங்களுக்கு மேல் bharathi பாடிய பாடல்கள் அனைத்தும் பெண்மை சம்பந்தமாகவே இருக்கிறது. சின்னஞ்சிறிய குழந்தைகளிலிருந்து ஆரம்பித்து மகளிரிலிருந்து வந்து அடுத்து பெண்மையினுடைய அனைத்து பரிமாணங்களையும் அவன் பார்க்கிறான். காதலியாக பார்க்கிறான், பெண்மையை தாயாக பார்க்கிறான், அன்னையாக பார்க்கிறான், மகாசக்தியாக பார்க்கிறான். ஏன் அவளை காளியாக கூட பார்த்து ஆவேசம் கொள்ள வைக்கிறான். அப்படிப்பட்ட பாரதியினுடைய பரிமாணம் நம்முடைய பாடல்களை தெரிக்கிறது. மகாபாரதத்தை வெவ்வேறு வகைகளில் வெவ்வேறு மனிதர்கள் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் பாஞ்சாலியை முன்னிட்டு பாஞ்சாலியினுடைய சபதம் உரைக்கிற ஒரு காவியமாக அதை படைக்க முடிந்ததும் படைத்தவனும் அவனேதான். அவன் கேட்கிறான், நாயகர் தம்மை தோற்றபின் என்னை நல்கும் உரிமை அவருக்கு இருக்கிறதா என்று கேள்வி கேட்க பாரதிக்குத்தான் உரிமை இருக்கிறது. தேவி பராசக்தி ஆணை உரைத்தேன், பாவி துச்சாதனன் செந்நீர் அந்த பாழ் துரியோதனன் ஆக்க இரத்தம் மேவி இரண்டையும் கலந்து உடல் பூசி நறுநெய் குளித்த பின் சீவி முடிப்பேன். இது செய்யும் முன்னே கூந்தலை முடியேன் என்று அவள் கூந்தலை அவிழ்த்து அந்த ஆரோகணத்தை எழுப்பிவிட்டவன் பாரதிதான். அப்படி பாரதிக்கு நிகராக பெண்மையை ஒவ்வொரு கட்டமாக தூக்கி பிடித்து அவர்களுக்கு நம்பிக்கை தந்தவர்கள் வரலாற்றில் ஏதுமில்லை என்பதும், bharathi க்கு பன்முகம் உண்டு. அவன் எல்லா விஷயங்களையும் எழுதியிருந்தாலும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தது பெண்மைக்கு மட்டுமே என்று உரைத்து நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
கந்தனுக்கு ஆறு முகம். என்னை பொறுத்தவரையில் நான் கண்ட பாரதிக்கு ஐம்பது முகம், ஐம்பது முகம் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பது பேர் நான் செலக்ட் பண்ணி ஐம்பது பேருக்கும் தலைப்பு கொடுத்து ஒரே பாரதியை ஒரு நாள் முழுக்க கருத்தரங்கு பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்டஃப், அத்தனை ஒரு ஒரு ஆளுமை மிக்க ஒரு bharathi. எத்தனை முகம்? அச்சமில்லை பாட்டு சொன்னாங்க. வீரமுகம், எங்கள் முத்து மாறி முகம், பக்தி முகம், அருகே சிவமுகம், சீர்திருத்த முகம், பரம்பொருள் ஒன்றே முகம், ஆன்மீக முகம். பேச பிறந்தேன், பேச நான் பிறந்தேன். எதுக்கு இந்த மண்ணில் உள்ள அத்தனை ஜீவராசியும் புழு பூச்சி வரைக்கும் சேர்த்து வாழணும்னு கேட்கிறார். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுள்ள வாழ்வதற்கு என்கிறார். பாட்டு திறத்தாலே இந்த வையத்தை பாலிக்கணும் என்கிறார். செந்தமிழ் நாடகம் போய் நிலை இந்த தேன் வந்து பாயுது காதல் என்கிறார். தந்தையர் நாடு ஒரு சக்தி பிறந்த முயற்சி என்கிறார். நம்ம தமிழர்கள் அப்படின்னு சொல்லுவார், தன்னையே நினைத்து வாழக்கூடிய இந்த மக்கள் கூட்டத்தின் நடுவே மண்ணை மண்ணை நினைத்து வாழ்ந்தவன் மகாகவி bharathi என்பார்.
பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே.
bharathi தனக்கு பட்டங்கள் வேண்டும் என்பதற்காக எழுதவில்லை, சட்டங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் செய்யவில்லை. அவன் அவனாக வாழ்ந்தான். ஒரு மனிதன் வாழ்ந்தால் தான் கண் முன்பு நடக்கிற நிலைமையை பார்த்து வெகுண்டு எழ முடியும் என்றால், தீர்க்க முடியும் என்றால், மனிதன் சுயமாக நேர்மையாக இருக்க முடியும் என்றால் ஏன் இருத்தல் இயலாது என்று தன்னை சுய பரியோசனை செய்து கொண்டு எழுதியவன். அவ்வளவுதான். அவன் மகாபூஷன் அல்ல, அவன்தான் மனிதன், அவன் ஒருவனே மனிதன். மனிதன் என்பவன் எவன் என்று சொன்னால் எவருக்கும் தயங்கான், என் நிலையிலும் சோராமல், தாழாமல், தலை குனியாமல் சொல்ல வேண்டியதை சொல்ல முடியும் என்று நினைக்கிறவன் தான் மனிதன். அப்படி பார்த்தால் அந்த கவிஞன் தான் முன்னும் பின்னும் பார்த்தால் மனிதனோடு ஒட்டி உறவாடிய மிகச்சிறந்த மாமனிதன். அதனால்தான் bharathi இறந்தும் இன்றும் பேசிக் கொண்டிருக்கும். அவன் பார்க்கிறான், ஏழை என்றும் அடிமை என்றும் இருக்கிறான். ஒருவன் தள்ளி தள்ளி நிற்கிறான். பிறப்பால் உயர்ந்தவன் மற்றவன் தாழ்ந்தவன் என்கிறான். நிலம் இருக்கிறது, நீர் இருக்கிறது, வான் இருக்கிறது, ஆனால் நாம் பிறந்த மண்ணில் எவனுக்கும் ஒன்றுமில்லை. அவன் பார்க்கிறான். இந்த தலைகுனிவுதான் அவன் சிறுமை என்று பொருள்பட அவன் எழுதுகிறான். சிறுமை கண்டு பொங்குவாய். bharathi யை பெருமையாக சொல்வதற்கு ஒன்றுமில்லை. விழுந்திருக்கிறான், எழுந்திருக்கிறான், அவமானப்பட்டிருக்கிறான், குடும்பம் நடத்த தெரியாதவன் என்கிற புகழ்மிக்க அந்த வார்த்தையை தன்னுடைய மனைவி மூலம் கேட்டிருக்கிறான். கடன் கேட்டிருக்கிறான். சில பேரிடம் பையில் காசு எடுத்து இது என்னுடையது என்று இருந்திருக்கிறான். வசித்திருக்கிறான், மயங்கியிருக்கிறான், தலை குனிந்திருக்கிறான், மொட்டையடித்திருக்கிறான். ஆனால் அவன் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் சமூகத்தில் விழுந்து விடவில்லை, எழுந்துதான் இருக்கிறது. நான் விழலாம், என் சமூகம் விழக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு எழுத்தையும் குனிந்து எழுதி சொற்களை நிமிர வைத்தான்.
பகைவனுக்கருள்வாய்.
தின்ன வரும் புலி தன்னையும் அன்போடு சிந்தையிற் போற்றிடுவாய். தின்ன வரும் புலி தன்னையும் அன்போடு சிந்தையிற் போற்றிடுவாய். அன்னை பராசக்தி அவ்வுருவாயினள் அவளை கும்பிடுவாய் நன்னெஞ்சே, அவளை கும்பிடுவாய். பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கருள்வாய், பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கருள்வாய்.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.